நம்ம இங்கே ஒரு பொருளை விளைய வச்சு அதை வந்து ஒரு வெளிநாட்டு கண்ட்ரிக்கு ஏற்றுறப்ப அதில் இவ்வளோ ஒரு ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து பார்க்குறப்ப தான் தெரியுது.
இது வந்து எல்லா மண்ணும் நல்லா இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
மணல் பூமியும் சரி, களிமண்ணும் சரி, ஒரு நடுத்தரமான மண்ணு எல்லா மண்ணுக்கும் போடலாங்க.
ம்.
இந்த பயிர் இந்த மண்ணுன்று குறிப்பிட்டு சொல்ல தேவையில்லை, எல்லா மண்ணுக்குமே நல்லா இருக்குதுங்க.
ஆ. ஆ.
இந்த பயிரே தண்ணியில் தாங்க.
ஆ.
தண்ணி இருந்தால் நல்லா ஈல்டு வரும், நல்லா காய் நல்லா இருக்குங்க.
ஆ. ஓகேண்ணா.
நெல் நடுவோம், மல்லட்டை போடுவோம், கரும்புலாம் போட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ புதுசாக அந்த பயிரை வச்சுருக்கோம்.
உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மயிலத்துக்கு பக்கத்தில் ஒரு விவசாய தொகுதியில் ஒரு விவசாய தொகுப்பில் ஒரு சூப்பரான ஒரு பயிரை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். அந்த பயிர் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா gherkin அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தமிழ் அதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விரயமுட்டு வெள்ளரிக்காய் இல்லை வீரமுட்டு வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பியூட்டி பார்லர் போகிறப்ப கண்ணில் வைக்கிறதுக்கு சில வெள்ளரிக்காய் வச்சுருப்பாங்க, அதை மட்டும் தான் பார்த்துருப்போம். ஆனால் அதை தாண்டி ஒரு வெரைட்டி தான் என்ன பார்த்தா அந்த gherkin அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குக்கும்பர் வெரைட்டி. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஊறுகாய் சாப்பிடுவோங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஊறுகாய் சாப்பிடுவோம். என்னென்ன ஊறுகாய் சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும். மாங்காய் ஊறுகாய் சாப்பிடுவோம், எலுமிச்சை ஊறுகாய் சாப்பிடுவோம், பூண்டு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் சாப்பிடுவோம். ஆனால் ஃபாரின்கார் என்ன சாப்பிடுவோம் பார்த்தா இந்த gherkin அப்படிங்கிற ஊறுகாய் தான் சாப்பிட்றான். அதை நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேருந்து விளைய வச்சு அங்கே ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தான் தமிழ்நாட்டில் விவசாயிகள் பெரும்பாலும் இதை எடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கால்நடை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கெர்கினை எப்படி விளைய வைக்கிறாங்க, எப்படி அதை இங்கேருந்து ப்ராசஸ் பண்ணி வளர்த்து ஏற்றி அனுப்ப போகிறாங்க, அதை தான் இந்த வீட்டில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாட்டு பயிர்களான நெல், கரும்பு, வாழை அது மட்டும் தான் லாபம் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சில விவசாயிகள் அதுலேயே லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தொழில், அதாவது நம்ம இங்கே ஒரு பொருளை விளைய வச்சு அதை வந்து ஒரு வெளிநாட்டு கண்ட்ரிக்கு ஏற்றுறப்ப அதில் இவ்வளோ ஒரு ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து பார்க்குறப்ப தான் தெரியுது. அதை மக்கள் எப்படி விரும்புகிறாங்க, அங்கே எப்படி அதை வாங்கிட்டு போகிறாங்க, நம்ம ஒரு கேட்ட வரைக்கும் எனக்கு இந்த பிஸ்னஸ் எதுவுமே லாபம் இல்லைங்க, ஒரு குறிப்பிட்ட 90 நாளுக்குள்ளே என்னோடய லாபத்தை நான் ஈஸியாக அதில் பார்த்துட்றேன். இந்த பயிரில் வந்து அவ்வளோ வகையான எதுவுமே கிடையாது, ஒரு கஷ்டம் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. தண்ணி மட்டும் தான் எங்களுக்கு தேவை. தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பயிரில் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட 90 நாளில் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர் நிலத்திலே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவாக பேசுகிறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எடுத்து உங்களுக்கு போட்டே ஆகணும். அந்த ஜெர்க்கினில் என்னென்ன மதிப்பு இருக்குது, அதில் எவ்வளோ உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதை வளர வைக்கிற தொழில்நுட்பங்கள் எப்படி, அதை யாருன்னு உங்களுக்கு வந்து இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, எப்படி இதை மார்க்கெட்டிங் ஏஜென்ட் எங்கே இருக்குது, யார் உங்களுக்கு வாங்கிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீட்டில் உங்களுக்கு வீடியோ பார்க்க போகிறோம்.
என் பேர் சுந்தரம்ங்க. நாங்கள் கொரலூரில் கிராமத்தை வசிக்கிறோம். மயிலம் பக்கம், மயிலம் முருகன் கோயில் பக்கத்தில் எங்கள் நிலம் லேண்ட் இருக்குது. நாங்கள் 10 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நெல் நடுவோம், மல்லட்டை போடுவோம், கரும்புலாம் போட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ புதுசாக அந்த பயிரை வச்சுருக்கோம். போன வருஷம் வந்து வச்சுருக்கோம்.
இது என்ன பயிர்ண்ணே இது?
இது தமிழில் சொல்லப்போனால் வீரமூட்டு வெள்ளரிக்கான்னு பயிர்.
ஓகேண்ணா.
இது 90 நாள் பயிருங்க.
ம்.
நட்ட 30 நாள் காய் வருங்க.
ஓகேண்ணா.
அடுத்து 60 நாள் காய் பறிக்கணுங்க. இது அந்த நெல் மல்லாட்டை ஒப்பிடும்போது இந்த பயிர் நல்லா லாபமாக எங்களுக்கு ஈல்டாக தெரியுதுங்க.
ம். சரிங்கய்யா. இது யாரை அறிமுகப்படுத்தணும், உங்களுக்கு எப்படி அறிமுகப்படுத்தினாங்க, எதனால் நீங்கள் மாறினீங்க இதுக்காக?
நல்லா இது வந்து ஒரு ஏஜென்ட் மூலிமா எங்களை அறிமுகப்படுத்துனாங்க.
ஆ சரிண்ணே.
இது போன வருஷம் பயிரிட்டு ரெண்டாவது வாட்டி இந்த பயிரை போட்டுட்ருக்கோம்.
ம்.
இது போன வாட்டி போடும்போது இந்த வாட்டி நல்லா லாபம் தெரிஞ்சுதுங்க.
ஓகே. நீங்கள் போன டைம் அந்த 90 நாள் சொன்னீங்க.
இது
மொதல் டைம் போகிறப்ப 90 நாள் எந்த படத்தில் போட்டீங்க, எப்படி உங்களுக்கு ஈல்டு கிடச்சிது?
அது தைப்பட்டத்தில் போட்டேங்க மொதல் ட்ரிப்பு.
ஆ.
நல்லா ஈல்டு வந்ததுங்க. நல்லா நல்லா அப்போது கால்காணி தாங்க போட்டோம்.
ஆ ஓகேண்ணே. இப்போ எத்தனை ஏக்கர் நீங்கள் அப்போ போட்டீங்க? ஆ.
அரை ஏக்கரு, அதான் அரை ஏக்கர் போட்டோங்க.
ஆ.
நல்லாவே வந்ததுங்க, எந்த தப்பு இல்லைங்க.
ஓகேண்ணே. எவ்வளோ மகசூல் நினச்சி எவ்வளோ காசு உங்களுக்கு கிடச்சிது கடைசியாக முடிக்கிறப்ப?
ஒரு கால் கணி தான் போட்டோம். அதான் அரை ஏக்கர் தான் போட்டோம்.
ம்.
நல்லா ஒரு 70-80 ரூபா கிட்ட வந்ததுங்க ஐயா.
80,000 கிட்ட வந்துச்சு. அரை ஏக்கரில் உங்களுக்கு 80,000 கிட்ட தான் லாபம் பார்த்துட்டீங்க.
வந்துச்சு. 80,000 லாபம் வந்ததுங்க.
செலவுலாம் போகே சொல்கிறீங்க.
ஆமாம், நல்லா லாபம் வந்ததுங்க அது.
ஓகேண்ணே. இப்போ முத முதல்ல நம்ம இந்த ஜெர்க்கின் காயை இப்போ நான் ஒரு ஃபார்மராக விவசாயியாக இருக்கேன். எனக்கு இந்த ஜெர்க்கின் காயை பார்த்து ஒரு ஆசை வருது விளைய வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அதை பற்றி எந்த ஒரு அறிவும் இல்லாமல் எந்த ஒரு தேடுதலும் இல்லாமல் இருக்கேன். அப்படி புதுசாக ஒரு விவசாயி ஆரம்பிக்க போகிறாரு, உங்கள் சொந்தக்காரர் யாரோ ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னா முதல்ல அவங்க என்ன பண்ணணும், யாரை போய் அணுகணும், எப்படி?
சரிங்க. அவங்கள வந்து ஏஜென்ட் இருக்காங்க.
ஓகேண்ணே.
அந்த மெகா கம்பெனின்ட்டு ஒரு ஏஜென்ட் இருக்காங்க.
சரிங்க.
அவங்க வந்தால் எல்லாமே விதை உள்பட உரங்கள் உள்பட எல்லாம் அவங்களே கொடுத்துட்றாங்க.
ஆ. ஓகே.
அந்த கம்பி, கயிறு, சணல் எல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க ஐயா.
ம். ம். ம்.
நம்ம வந்து உழவு ஓட்டி கம்பம் மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும்.
ம்.
கைங்க சவுக்கு
ம். கம்பனா நமக்கான தேவையான இப்போ நீங்கள் வந்து சவுக்கு கட்டையை பயன்படுத்துகிறீங்க, நமக்கான இது வந்து ஆ.
நம்ம எந்த கம்பம்னா வச்சுக்கலாம். முழுங்கல் வச்சுக்கலாம், தைலம் வச்சுக்கலாம்.
ஆ.
நம்மக்கிட்ட எது கிடைக்குதோ அதை வச்சுக்கலாம்.
கம்மியாக வெளியில் கிடைக்குது. ஓகே.
அது தப்பு இல்லைங்க.
ஆ.
அதை மட்டும் கழி ஓட்டி வச்சுட்டு நம்ம கழி ரெடி பண்ணி வச்சுட்டு மீதி அனைத்து பொருளும் அவங்களே கொடுத்துருவாங்க, அனைத்து பொருளும்.
ஆ ஓகேண்ணா. இது இப்போ எத்தனை சாலை இது ஏர் ஓட்டணும்? நம்ம ஏர் ஓட்டுறப்ப இப்போ நம்ம மல்லாட்டை கரும்புக்கெல்லாம் குறிப்பிட்ட சாலை ஏர் ஓட்டணும்.
ஆமாங்க.
இதுக்கு எத்தனை சாலை ஏர் ஓட்டணும்?
இது 4 அடிக்கு ஒரு சாலைங்க.
4 அடி ஒரு சாலை.
4 அடிக்கு ஒரு சாலை. உள்ளே போயிட்டு நம்ம ரிட்டன் திரும்பி வர மாதிரி காய் பறிக்கிற மாதிரி அது 8 அடிக்கு ஒரு கம்பம் நடணுங்க.
ஆ. ம்.
கம்பம் நட்டுட்டு டேப்பு கொடுப்பாங்க. டேப்பு அடித்து கம்பின்னு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு செடிக்கும் ஒரு சணல் கட்டணுங்க.
ஆ. ம். சரிங்க.
கட்டி அது சணல் மூலிமா கொடி ஏறுங்க. அது 30 நாள் காய் வைக்குங்க.
ம். ம்.
30 நாள்லேருந்து 60 நாள் பறிக்கலாங்க.
ஒரு நாள் பறிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம், 1 விட்டு ஒரு நாள் வண்டி வருங்க.
ஆ.
வண்டி வந்து அவங்களே ஏற்றி போயிடுவாங்க.
ஓகே. உங்களுக்கு அன்றைக்கே வந்து எல்லாமே சொன்ன மாதிரி முதல்ல உங்களுக்கு எவ்வளோ காய் அன்றைக்கி ஏற்றிட்டு போகுதோ அதுக்கான கிலோவே அவங்க பேப்பரில்.
பேப்பரில் எழுதி கொடுத்துருவாங்க.
ஆ.
அவங்க கம்பெனி இதில் எழுதிக்குவாங்க, நமக்கு எழுதி கொடுத்துருவாங்க.
ஆ. ஓகேண்ணே.
அறுவடை முடிஞ்சு அடுத்த 15 நாளில் இதனுடைய பேமெண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க.
ம். ம்.
4 விதம் பிரிச்சுடுங்க அந்த காய்ங்க.
ஆ.
நான் ஒன்று 32 ரூபா ஒரு காய், 20 ரூபா ஒரு காய், 50 ரூபா ஒரு காய், 2 ரூபாங்க.
ஆ. ம். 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 ஓகே.
லாஸ்ட்டு பெரிய காய் 2 ரூபா. 4 விதமாக பிரித்து நம்மக்கிட்ட அப்பயே கையெழுத்து ஒப்பந்தம் பண்ணிக்குவாங்க.
ம். ஸோ இப்போ இந்த பயிர் விளையிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த காயை வந்து 4 வரையே பிரிச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க,
அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம காசு வரும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி தான் காசு வருங்க.
Okay okay.
Kilo கணக்கு தாங்க.
அடுத்து இந்த இப்போ நீங்கள் வந்து அரை ஏக்கர் வாங்குறப்ப என்னென்னலாம் செலவு பண்ணீங்க? முதல்ல இனிஷியலாக அந்த கம்பிலாம் கொடுத்தாங்களே, எது எதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அவங்க தரப்ப, எதெல்லாம் வாங்கி நீங்கள் போட்டீங்க?
நாங்கள் வந்து உழவு ஓட்டிட்டு கழி மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
ஆ சரிங்கண்ணா.
மீதி அனைத்தும் விதையும் அவங்களே கொடுத்துட்டாங்க, உரமும் அவங்களே கொடுத்துட்டாங்க, கம்பி சணல் அனைத்தும் உள்பட அவங்களே கொடுத்துட்டாங்க.
ஆ. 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 ஆ.
ரெண்டாவது வந்து எரு 2 வண்டி நாங்கள் அடித்து முதல்ல எருவு போட்டுட்டு கட்டை மடிச்சுட்டு அந்த எருவு மேலே தான் நாங்கள் விதையை நடுறோம்.
ம். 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 ஓகே.
நட்டு அதுக்கப்புறம் நல்லா ஈல்டு சத்து நல்லா ஈல்டு வருங்க.
ம். இப்போ 30ஆம் நாள் வந்து உங்களுக்கு காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாங்க.
காயை நீங்கள் பறித்து வச்சிட்டீங்க. எப்போ அந்த வண்டி வரும், எப்படி உங்கள்கிட்ட அந்த காயை எடுத்துகிட்டு போகிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நாங்கள் வந்து இப்போ நம்மளால் முடிஞ்சால் ஆள் வச்சு பறிக்கலாம், ஆள் இல்லைன்னா நாங்களே பறிச்சுக்குவோம்.
ஆ. சரி.
பறித்து 5 மணிக்கெலாம் வண்டி வருங்க. எங்கள் கைனி பக்கத்தில் வண்டி ஏஜென்ட் வண்டி வந்துருங்க.
ஓகே ஓகே. அந்த ஏஜென்ட் வண்டி வந்துடும் இங்கே. கழனிக்கே வந்துடுறாங்க.
1 விட்டு ஒரு நாள் 5 மணிக்கெல்லாம் அங்கே பறித்து எடுத்துமே வச்சுருவாங்க.
ஆ. சரிங்க.
அவங்க வந்து எடை போட்டு சலிச்சுட்டு 4 விதமாக பிரிச்சுட்டுவாங்க.
ஆ.
அது தனித்தனியாக ஒவ்வொரு ரேக்கை வச்சு எடை போட்டு நம்ம கணக்கில் எழுதி கொடுத்துருவாங்க.
ஸோ சலிக்கிறதுக்கு தனியாக ஒரு மிஷின் வச்சுருக்காங்களா அவங்க?
அவங்க வச்சு ஜல்லாடை வச்சுருக்காங்க.
ஆ, கிரேடு பிரிக்கிறதுக்காக சொல்கிறீங்க அது.
கிரேடு 3 ஜல்லாடை வச்சுருக்காங்க.
ஆ. ஆ.
3 இது மொத்தமாக கொட்டி ஜலிக்கும் போது 3 பிரிஞ்சு போகுதுங்க.
சரிங்கண்ணா.
பிரிஞ்சு போய் ஒவ்வொரு ஏக்கர் தனித்தனியாக வச்சு எடை வச்சு நமக்கு பில்லு எழுதி கொடுத்துருவாங்க.
ஆ. ஸோ அந்த மொதல் ஒரு காய்னா 2 ரூபா காய், அது எத்தனை கிலோ, அதுக்கான அமௌண்ட்டு 32 காய்க்கான அமௌண்ட்டு.
ஆமாம், அதுக்கு அமௌண்ட்டு 3 4 விதமாக பிரித்து 4 விதமாக நமக்கு எழுதி கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா, புரியுது.
அவங்க கணக்கில் அவங்க எழுதிக்குவாங்க.
ஆ. ஸோ இப்போ இதில் வந்து லாபம் உங்களுக்கு எவ்வளோண்ணா கிடச்சிட்டு இருக்கு? நீங்கள் அரை ஏக்கர் போட்டேன்னு சொன்னீங்க போன டைமு. உங்களுக்கு செலவுலாம் போக இப்போ வருவாயின்னு சொல்லிட்டு அதை லாபம்னு சொல்லுவோம். கண்டிப்பாக ஒரு பயிர் வச்சா விவசாயி வந்து லாபம்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆமாம்,
அப்படி உங்களுக்கு அரை ஏக்கரில் கிடைக்கிற எவ்வளோ லாபம் கிடைக்குதுண்ணே?
பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு நெல் மல்லாட்டெல்லாம் ஒப்பிடும்போது இது ஓரளவுக்கு லாபம் தாங்க.
ஆ. ம். ஓகேண்ணே.
ஆமாம், மொட்டை செலவு ஒரு 50 ரூபா 60 ரூபா அளவில் வருங்க.
அமௌண்ட்டாக சொல்கிறப்ப எவ்வளோ வரும் உங்களுக்கு? ஆ. வேறு இந்த செடியில் நோய் தாக்குதல், அப்போ ஏதாவது குறையிறது, காய் வந்து வேஸ்ட்டாக போகிறது, அப்படி தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை தான் வந்திருக்காண்ணே?
அது வந்து ஒரு மாதத்துக்கு மேலே மஞ்சள் நோய் தாக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
அதுக்கு தனியாக ஒரு மருந்து தராங்க, அதை முதல்ல அடிக்க சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்து புழு பட்டாம்பூச்சி எல்லாம் வருதுதாங்க.
ஆ.
அதே வாரத்துக்கு ஒரு மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்குங்க. அது மருந்து வாரத்துக்கு ஒரு மருந்து அடிக்கிறோம்.
சரிங்கண்ணா.
தீனி வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு தீனி போட்டுருவாங்க. 15 நாள் ஒரு தடவை தீனி போட்டுடுறோம்.
எல்லாமே இது அவங்களே கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே அவங்களே கம்பெனிக்காரங்க கொடுத்துட்றாங்க.
அவங்களே தர்றாங்க.
நம்ம ஒன்லி போட வேண்டியது, அப்படியே அடிக்க வேண்டியது நம்மளோட வேலை.
பொட்டாசு யூரியா அடிக்க வேண்டியதாங்க. ஆமாம்,
சரிங்க. அப்புறம் இதில் நான் பறிக்கிறப்ப பார்த்தேன், அந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா சில காயெல்லாம் வந்து குட்டி குட்டி காயெல்லாம் முள் அதிகமாக இருந்துச்சு. அதை நான் இப்போ கையில் தொடுறப்ப கொஞ்சம் குத்துற மாதிரி இருந்துச்சு. அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பாதிப்பு ஏதாவது இருக்குங்களா?
ஆனால் கொஞ்சம் லைட்டாக சொனை இருக்குதாங்க கையில்.
ஆ.
சில பேர் க்ளோஸ் போட்டு பறிப்பாங்க.
ஆ.
க்ளோஸ் இல்லைன்னா கொஞ்சம் சொனை மேலே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குங்க.
இது எந்த பகுதியான மண் வேலையில் வந்து அதிகமாக விளையுதுண்ணே? இப்போ குறிப்பிட்ட சரள மண்ணுன்னு சொல்லுவாங்க, செம்மண், கரிசல் மண் சொல்லுவாங்க. அப்படி இந்த gherkin வந்து எந்த மண்ணில் வந்து அதிகமாக விளையுதுண்ணே?
இது வந்து எல்லா மண்ணும் நல்லா இருக்குதுங்க.
ஓகேண்ணே.
மணல் பூமியும் சரி, களிமண்ணும் சரி, ஒரு நடுத்தரமான மண்ணும் எல்லா மண்ணுக்கும் போடலாங்க இந்த பயிர்.
ம். ஆ.
இந்த மண்ணுன்று குறிப்பிட்டு சொல்ல தேவையில்லை, எல்லா மண்ணுக்குமே நல்லா இருக்குதுங்க.
ஆ. ஓகேண்ணே. இப்போ தண்ணி வந்து எத்தனை நாளைக்கு ஒரு டைம்ண்ணே விடுறீங்க? நம்ம
இது வந்து 1 விட்டு ஒரு நாள் தண்ணி பாசி, 3 நாளுக்கு ஒரு தண்ணி பாசி ஆகணுங்க.
கண்டிப்பாக பாய்ச்சி ஆகணும்.
இந்த பயிரே தண்ணியில் தாங்க.
ஆ.
தண்ணி இருந்தால் நல்லா ஈல்டு வரும், நல்லா காய் நல்லா இருக்குங்க.
ஆ ஓகேண்ணே.
அது இடம் நல்லா வருங்க.
ம்.
தண்ணி தான், தண்ணி இல்லைன்னா ரெண்டே நல்ல செடி காய்ஞ்சிருங்க அப்படியே.
சுத்தமாக உங்களுக்கு அதில் காயும் கிடைக்காது, ஈல்டு வராதுங்கிறீங்க.
ஆமாம், காயும் கிடைக்காது, இது ஆகுது.
ம். இப்போ இங்கேருந்து உங்களோட காயை வந்து ஏற்றிட்டு எங்கே ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க ஏஜென்ட்?
இந்த காய் நாங்கள் அறுவடை பண்ணி வைக்கிற காய் தருமபுரி மாவட்டம் போகுதுங்க.
ஆ ஓகேண்ணே.
தருமபுரி மாவட்டத்தில் பதம் பண்ணி அவங்க ஃபாரின் வெளிநாடு அனுப்புகிறாங்க.
ம்.
வெளிநாடு அனுப்பி அங்கே தான் ஊறுகாயை ரெடி பண்ணுறாங்க சொல்கிறாங்க.
அதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த பர்டிகுலர் விலைக்கு வந்து ஊறுகாய் போடுறதுக்காக மட்டும் நம்ம இங்கேருந்து விளைய வச்சு அனுப்புறது.
அதான் ஊறுகாய் போடுறதுக்கு தான் ரெடி பண்ணுறாங்க இதை.
ஸோ அதனால்
ஆமாம், இங்கே நம்மக்கிட்ட வந்து தயார் பண்ணி எடுத்து போகிறத சரிங்க.
ஆ
அதுக்காக அவங்க ஆஃபீஸில் போயிட்டு அவங்க வந்து அங்கே தருமபுரி மாவட்டத்தை ரெடி பண்ணி அவங்க ஃபாரின் அனுப்பிடுறாங்க.
ஆ தரம் பிரித்து அனுப்புறீங்க. ஆனால் இப்போ முதல்ல சொல்லியிருப்போம், உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட சில கஷ்டம் இந்த பயிரில் இருக்குன்னு சொன்னீங்க. அது என்ன வகையான கஷ்டம்ண்ணே நமக்கு?
என்ன விதமாக கஷ்டம்னா கொஞ்சம் சொனை இருக்குங்களா கையில், அது க்ளவுஸ் இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு, நல்லா சௌகரியமாக இருக்கும் வச்சுங்களா.
ஆ ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக சொன்னார்.
அந்த சொனை தான் நிறையா இருக்குங்க, காயிலும் சரி அந்த இலையிலும் சரிங்க, நம்ம இலை சொனைப்படுதுங்க.
ஆ
அதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லப்போனால்.
ஸோ அதை மட்டும் கம்பெனிக்காரங்க பார்த்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு.
அப்போ தான் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கம்பெனி கொஞ்சம் எங்களுக்கு க்ளோஸ் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு வச்சுங்களேன், இன்னும் நல்லா.
ஆ கண்டிப்பாக பண்ணுவாங்க. இந்த வீடியோ பார்க்குற யாரோ கம்பெனிக்காரங்களோ வேறு யாரோ பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணணும்னு நினச்சா, ஏன்னா இவ்வளோ பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்களை விவசாயியோட நலன் முக்கிறப்ப கண்டிப்பாக வந்து உங்க கண்டிப்பாக தருவாங்க. நீங்கள் கவலைப்படுறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விவசாயம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒருத்தர் வேற ஒரு மாற்று பயிர் பண்ணிட்டு இருக்காரு. புதுசாக நான் ஒரு பயிரை பார்க்கணும், எனக்கு அதில் ஒரு கற்றுக்கணும், நான் ஏதாவது லாபம் எனக்கு அதிகமாக வரணும்னா கண்டிப்பாக இந்த தொழிலை நான் நாடி கண்டிப்பாக வருவாங்க. அப்படி வரவங்களுக்கு இல்லை நிறை குறை மட்டும் என்னென்னு சொல்லுங்கண்ணே.
இந்த விவசாயம் பண்ணால் நல்லா லாபம் தான்.
ஆ
லாபம் வர ஒன்றும் நிறைய அது நல்லா கிடைச்சா லாபம்.
ம்
கஷ்டப்பட்டு செலவு செஞ்சோம்னா லாபம்.
ம்
கஷ்டம்னு நினச்சா அது தண்ணி நிறையா இருக்கணும். இதுக்கு குறைன்னு சொல்ல போனால் தண்ணி இருக்கணும்.
ம் ஆ தண்ணி
தண்ணி இல்லாமல் இது செலவு பயிரிட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான், லாபம் கிடைக்கிறது கஷ்டம்.
கஷ்டமாக லாபம் கிடைக்காது.
தண்ணி வச்சுக்கின்னு நம்பி நம்பி செயல்பட்டோம்னா லாபம்தான்.
ம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
இதுதான்.
அவ்வளோ.
சரிங்க, வணக்கம்.